காரைக்கால் அலையாத்தி காடுகளில் நீர் நாய்களுக்கும் தெரு நாய்களுக்கும் மோதல். காரைக்கால் கடற்கரைக்கு செல்லும் வழியில் அலையாத்தி காடுகள் அமைந்துள்ளன. பரந்து விரிந்து காணப்படும் இந்த காடுகளில் ஏராளமான பறவைகள் மற்றும் பல்லுயிர்கள் வசித்து வருகின்றன. குறிப்பிட்ட காலங்களில் அதாவது இதமான சீதோஷ்ண நிலை நிலவும் காலங்களில் ரஷ்யா, சைபீரியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளிலிருந்து இந்த அலையாத்தி காடுகளுக்கு அரிய வகை பறவையினங்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரம் பறந்து வந்து இனப்பெருக்கம் செய்கின்றன. இந்நிலையில் இந்த அலையாத்தி காடுகளில் சமீப காலமாக அரியவகை விலங்கினமான நீர் நாய்கள் காணப்படுகின்றன. காரைக்கால் கடற்கரை பகுதியில் ஏராளமான அளவில் சுற்றித் திரியும் தெரு நாய்கள் ஒன்று கூடி, அலையாத்தி காடுகளில் உள்ள நீர் நிலைகளில் புதிதாக நீர் நாய்களை கண்டதும் யார்ரா அது எங்க இதத்திற்கு புதிதாக வந்துள்ளது. என்று நீர் நாய்களுடன் சண்டையிட்டன. ஆனாலும் நீர் நாய்கள் ஒன்று கூடி எதிர்த்து நிற்க, தெரு நாய்கள் பின்வாங்கிச் சென்றதை காண முடிந்தது. நீர் நாய்கள் ஒரு வகை பாலூட்டி விலங்கு ஆகும். இவை தோற்றத்தில் கீரிப்பிள்ளையை போல் காணப்படும். நீர் நாய்கள் பொதுவாக மீன்கள், சிறிய நிலநீர்வாழிகள் மற்றும் சிறிய பறவைகள் முதலியவற்றை இரையாகக் கொள்கின்றன. இவை மிகவும் சுறுசுறுப்பான, விளையாட்டுத்தனம் கொண்ட விலங்குகளாகும். கூச்ச சுபாவம் கொண்டவை என்பதால் மனிதர்களை கண்டால் ஒளிந்து கொள்ளும் தன்மை கொண்டது. இந்த அரிய வகை நீர் நாய்கள் காரைக்கால் அலையாத்தி காடுகளில் காணப்படுவது அரிதானது. இவற்றை பாதுகாக்க வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகும்.